அந்த வாக்கு போட்ட போதே அள்ளி பறி கொடுத்தேன் இந்த மரத பூமியிலே.
ஏய் நீ
இந்த மரத பூமியிலே. ஐயோ ஆண்டவா, என் மக்கள் எல்லாம் செல்வ செழிப்போடு விளையாடிக் கொண்டிருக்க அழகை நான் கண்ணில் கண்டு ரசித்திருந்தேனே.
ஏன் நீ மடிங்க?
மகன் பிறந்தால் எனக்கு மட்டும் அந்த ஆசை இல்லையா? என் குழந்தையை கீழே விட்டால் ஐயோ என் மகனே நீ கடித்து விடுமா, எறும்பு கடித்து விடுமா என்று குழந்தையை நான் எப்படியெல்லாம் தூக்கி வளர்த்திருந்தேன். ஆண்டவா,
கட் பண்ணல, வைக்கிறது எடுக்க அது மட்டும்தான் எடுக்கணும்.
என் தோல் மீது கொண்டு கட்டி
நான் அவர் என்ன வானே திரும்பி பார்த்துட்டு அதெல்லாம் கேட்குறாங்கம்மா கமெண்ட்ல. எனக்கு எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை. கட்ட வேஷம் போடும்போது கரெக்டாக எடுக்கணும்.
என் தொழில் மீது நடப்பதை
சரி, நாளைக்கு எடுத்துக்கலாம் விடு.
ஈஸ்வர வேஷம் போடும்போது அப்படியே க்ளோஸ் ஆப்பில் அந்த இதை மட்டும் எப்படி வரைகிறாங்க, உங்களுடைய கஷ்டம் என்ன அப்படின்லாம் கேட்குறாங்க. அது கரெக்டாக எடுக்கணும். நம்ம வேற ஆள் எடுக்க சொன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மொத்தமாக எடுத்து கொடுத்துருவாங்க. அப்படியே அதை பார்த்தா அவங்களுக்கு அர்ப்பணிக்கணும். அந்த மாதிரி எடுக்கணும்.
நான் எடுக்கிற விடு.
சப்போர்ட் ம்.
நான் ஒன்று 11 மணி ஆரம்பிக்குது.
எவ்வளோ
ரமேஷ் போனோம்.
எந்த ஊரு?
என் மடி மீது நடப்பதை
ஒண்டியனூர். ஒண்டியனூர்.
எங்க அது?
ஒண்டியனூரா ஒண்டியனூர். ஒண்டியனூர்.
ஐயோ எறும்பு கடிக்குமோ என்று என் மார்பீதும் தோல் மீதோ சீராட்டி தாளாட்டி நான் வளர்த்திருப்பேனே.
நரசிம்மூர்.
மகனப்பாவி, இந்த பூலோகத்தில் ஐயோ தெய்வமே, என் மக்களே நான் மாரடித்து விட்டேன். இந்த பாவி மண்மேல் ஆசைப்பட்டு ஆசை வரக்கூடாதா? மண்மேல் ஆசைப்பட்டு என் மக்களை நான் வழிபடுத்தி விட்டேனே. இந்த உலகமே எதிர்பார்த்து காத்து அரசன் என்று நான் இருந்தேன்.
பார்த்துக்கிறியா? ஆரம்பிக்கிறது கடைசி வரைக்கும் வெளியே எப்படி வந்து ஆரம்பிக்கிறது ஃபாஸ்ட்டாக.
பணம் காசு ரொக்கு ரோஷம் அனைத்துமே ஒண்ணுமே இல்லாமல் அனாதையா நான் வாழ்ந்திருக்கிறேனே. எங்கையா என் கூட வந்ததா?
நான் யூடியூப்ல போடுறதில்ல வெற்றி, ஃபேஸ்புக்கில் போட்டுருக்கேன்.
நான் பதியிழந்த விதியே.
எடுத்து.
மதியிழந்த வீரங்க என் மக்களையே காண வந்தோம்.
ஐயோ,
ஆமா.
அந்த 14 என் தங்கை திருச்சடை பிறந்தாலே என்று
அவரே
14 ஆனா கண்ணீரை பார்த்தார்.
கேட்கவே இல்லையா?
என் தங்கை புருஷன் சைந்தவன் வந்து விட்டான் மாமா.
ரெண்டு பேர் சிறப்பு வச்சுருவாங்க.
என் தங்கை நிலைமை வளர்த்து இருக்கிறார்.
கிடைச்சது கிருஷ்ணபரமாத்மா எல்லாரையும் லாக் பண்ணி போடுவாரு.
அவர் முகத்தை கண்ணில் பார்க்க முடியவில்லையே மாமா.
நீங்க போய் நீங்க கேட்டாலும்
அவர் வெள்ளை புடவை அணிந்து அலங்கோலமா இருக்கிற அந்த கோலத்தை என்னால் காண முடியவில்லை மாமா.
முடிச்சு ஒரு தம்பியை அப்புறம் முதல்ல.
வேண்டாம் மாமா.